Welcome to ASPN Academy. இது தமிழ் வீடியோ. தமிழ்ல யூனிட் 7ல தமிழ் அறிஞர்களும் தொண்டும் அப்படிங்கிற தலைப்பு பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி வரைக்கும் இருக்கிற எல்லா தலைப்புமே நம்மளோட சேனல்ல பிளேலிஸ்ட்ல அவைலபிளா இருக்கு. அந்த ஒவ்வொரு தலைப்புக்கான விளக்கம் பிளஸ் அதுக்கான ஃப்ரீ PDF அந்தந்த வீடியோ கீழேயே டிஸ்கிரிப்ஷன்லையும் இருக்கும். வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க பிளேலிஸ்ட்ல போய் இந்த யூனிட் 1ல இருந்து 7 வரைக்கும், இது இன்னைக்கு பார்க்க போறது வந்து ஜியு போப் அப்படிங்கிற தலைப்பு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் இருக்கிற எல்லாமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கும். நீங்க பார்த்து டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கோங்க. பாருங்க, இன்னைக்கு யூனிட் 7ல ஜியு போப் அப்படிங்கிறவரை பத்தி தான் பார்க்க போறோம். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு டாபிக் தான். இப்போ இது பாட புக்ல இருக்கா அப்படின்னா புது புக்ல இவரை பத்தின பாடம் எதுவும் இல்லை. புது புக்ல 11th new புக்ல 4வது இயர்ல பின்னாடி ஒரு எக்ஸசைஸ் மாதிரி கொஞ்சம் ஏதாவது ஒரு அறிஞரை பத்தி ஒரு சின்ன ஒரு நோட்ஸ் கொடுப்பாங்க இல்லையா, அப்படி மட்டும்தான் இருக்கு. அதனால பழைய புக்ல ஓல்டு சமச்சீர் கல்வியில ஜியு போப்புனே ஒரு லெசன், அதுல அவரை பத்தி தேவையான அளவு குறிப்புகள் வந்து நிறைய கொடுத்துருக்காங்க. அதனால அந்த லெசன் நீங்க பார்த்தாலே போதும். ஜியு போப்புக்கு இதுக்குள்ள இருந்து மட்டும்தான் கொஸ்டின் வரும். பாருங்க, ஒரு துணைப்பாட பகுதியா கொடுத்ததுதான் 8th old புக்ல இருக்கிற ஒரு லெசன். ஜியு போப் தமிழ் அன்னைக்கு தொண்டாற்றிய சான்றோரில் தமிழை தாய்மொழியாக கொள்ளாத சான்றோர்களும் குறிப்பிடத்தக்க இடம் பெற்றுள்ளனர். ஐரோப்பியர் வருகையை தொடர்ந்து தமிழகத்தில் குடிபெயர்ந்து சமயப் பணியோடு தமிழ் பணியையும் தங்கள் தலைமை பணியாய் கொண்டு தொண்டாற்றிய பெருமக்கள் பலர். ஐரோப்பியர்கள் நிறைய பேர் வந்தாங்க இல்லையா? இப்ப நம்ம தமிழறிஞர்களும் தொண்டும்ன்றதுல படிக்கிறோம் இவரை. ஆக்சுவலா இவர் தமிழரே கிடையாது, தமிழ்நாட்டவோ இந்தியாவோ சேர்ந்தவர் கிடையாது. ஆனா வேற ஒரு நாட்டுல இருந்து வந்து தமிழை கத்துக்கிட்டு தமிழ் மேல ஆர்வமாகி தமிழுக்குனே தொண்டாற்றி கடைசியில தமிழ்லயே ரொம்ப நம்மளை விட அட்வான்ஸ் நல்ல ஆய்வுகளை வந்து மேற்கொண்டு நிறைய நூல்களை எழுதி இறந்து போனவங்களை பத்தி தான் பார்க்க போறோம். அவங்களையும் சேர்த்து தான் சிலபஸ்ல கொடுத்துருக்காங்க. அப்ப நீங்க தமிழ் அறிஞர்ல எப்படி ஜியு போப் வீரமாமுனிவர்லாம் வரலாம் அப்படின்னு நீங்க கேட்கக்கூடாது. ஏன்னா தமிழ் அவங்க எல்லாமே வேற நாடா இருந்தா கூட தமிழ் அறிஞர்கள் தான். இதுக்கடுத்து வீரமாமுனிவரும் பார்ப்போம். அவரும் அதே மாதிரி தான். ஆக்சுவலா பேர் தான் வீரமாமுனிவர், ஆனா கான்ஸ்டாண்டின் ஜோசப் பெஸ்கி அப்படிங்கிற வெளிநாட்டுக்காரர் தான் அவரு. தன்னோட பேரை மாத்திருப்பார். அதே மாதிரி தான் ஜியு போப்பும். அவரை பத்தி ஐரோப்பியர்கள் வருகையில வந்து இங்க இருந்து தமிழ் கத்துக்கிட்டு தமிழ் தொண்டு ஆற்றின ஒருத்தர் தான் இவர். அவருள் தமிழ் மொழியால் ஈர்க்கப்பட்டு தமிழாய் மலர்ந்து மனம் பரப்பி என்றும் தமிழ் உலகில் அழியா புகழ் பெற்ற சான்றோர் தவ திரு ஜியு போப் ஆவார். அதுல ஒருத்தர் தான் ஜியு போப். அவரை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ரொம்ப முக்கியமானதுப்பா ஜியு போப்பு வீரமாமுனிவர். இவங்க ரெண்டு பேர்ல இருந்து ஒரு கொஸ்டின் கண்டிப்பா வரும். இல்ல ரெண்டு பேர்ல இருந்தும் ரெண்டு கொஸ்டின், ஒரு ஒரு கொஸ்டின் கூட கேட்கறதுக்கு சான்சஸ் அதிகம் இருக்கு.
பிறப்பும் இளமையும். ஜி.யு.போப் என்று அழைக்கப்படும் ஜார்ஜ் யூக்லோ போப். பாருங்க, அதைத்தான் வந்து ஷார்ட்டா ஜி.யு.போப் அப்படின்னு சொல்றாங்க. அவரோட ஃபுல் பேரு ஜார்ஜ் யூக்லோ போப். கிபி 1820ஆம் ஆண்டு ஏப்ரல் 24ஆம் நாள் பிரான்ஸ் நாட்டின் எட்வர்ட் தீவில் ஜான் போப்புக்கும் கேத்தரின் யூலோப்புக்கும் மகனாக பிறந்தார். அவங்க அம்மா அப்பா பேர் வந்து ஜான் போப், கேத்தரின் யூலோப். இது ரெண்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி தான் ஜார்ஜ் யூக்லோ போப்னு அவருக்கு வச்சிருக்காங்க. போப்பின் பெற்றோர் சிறந்த கல்வியாளர்களாகவும் சமயப்பற்று மிக்கவர்களாகவும் விளங்கினர். தம் குழந்தைகளுக்கு கல்வியையும் சமயத்தையும் கற்பித்ததுடன் நல்ல ஒழுக்கத்தையும் ஊட்டி வளர்த்தனர். ஜியு போப்பும் இளமையிலேயே சுறுசுறுப்பு, விடாமுயற்சி, ஊக்கம், உழைப்பு முதலியவற்றில் எல்லாம் மேம்பட்டு திகழ்ந்தார். பொதுவாகவே நம்மளோட ஸ்கூல்ல பாடங்களை படிச்சு நல்லா வந்து டிகிரியை நல்லபடியா முடிச்சு ஒரு வேலைக்கு போனாலே பரவாயில்லப்பா உன்னை நல்லா வளர்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இவரு வேற ஒரு நாட்டுக்கு வந்து அங்க இருக்க மொழியை கத்துக்கிட்டு அதுலயே இவ்வளவு பற்றோட இருந்து அந்த மொழியை வந்து கத்துக்கிறதுல ஆர்வம் காட்டி இவ்வளவு நூல்களை தயாரிக்கிறார்னா எந்த அளவுக்கு சுய ஒழுக்கம் உடையவங்களா இருக்கும். அவருக்குன்னு ஏதாவது ஒரு கெட்ட பழக்கமோ தவறான எண்ணங்களோ இருந்தா இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் இப்படி கவனம் செலுத்தி அதிலேயே பெரிய அறிஞராலாம் ஆக முடியாது. அப்ப அடிப்படையிலேயே அவர் வந்து இயற்கையிலேயே ஒரு நல்ல ஒழுக்கமான ஒரு மனிதரா இருந்ததுனாலதான் அவரோட கவனம் இதுல செலுத்த முடிஞ்சது. அடுத்தது பாருங்க, தொண்டுள்ளம். போப்பின் தமையனார் ஹென்றி என்பவர். தமையனார்னா சகோதரர். ஹென்றி அப்படிங்கிறவரு தமிழகத்தில் கிறிஸ்தவ சமயத்தை பரப்பும் சமய குருவாக பணியாற்றி வந்தார். பாஸ்டர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி கிறிஸ்டியானிட்டியை வந்து பரப்புற ஒரு இவராதான் அவரு இருந்திருக்காரு. யாரு? போப்போட அண்ணன் ஹென்றி அப்படிங்கிறவரு. அவரை போன்று தாமும் சமயப்பணி ஆற்ற வேண்டும் என்று போப் விரும்பினார். அவரை மாதிரியே வந்து நம்மளும் வந்து கிறிஸ்டியானிட்டியை வந்து பரப்பணும், பாஸ்டரா வந்து எல்லாம் வந்து சமயப்பணி ஆற்றணும்னு ஆசைப்பட்டு வந்தவர் தான் ஜியு போப். போப் தம்முடைய 19ஆம் அகவையில் தமிழகத்தில் சமய பணியாற்ற தேர்ந்தெடுக்கப்பட்டார். பாருங்க, அது ரொம்ப முக்கியமானது. தமிழகத்துக்கு சமய பணியாற்ற வரும்போது ஜியு போப்புக்கு எத்தனை வயசுனா வெறும் 19 வயசு. ஸ்கூல் லைஃப் முடிச்ச உடனே அப்பயே வந்து அப்ப எந்த அளவுக்கு அவர் திறமையா இருந்திருக்கும். பேசுற திறமை இருந்தா மட்டும்தான் இதுல எல்லாம் செலக்ட் பண்ணுவாங்க. அப்ப அவரை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அவர் பாய்மர கப்பலில் சென்னை வந்து சேர 8 திங்கள் ஆயின. 8 திங்கள்னா என்ன? 8 மாசம். வெறும் பாய்மர கப்பல்லே, பெரிய ஸ்டீம் போட்டு அதுல எல்லாம் இல்ல, பாய்மர கப்பல்லே கிட்டத்தட்ட 8 மாசம் வந்து வந்து கடல்ல டிராவல் பண்றது சாதாரணம் இல்ல. கடல்ல சீசிக்னு சொல்லுவாங்க, அது நிறைய பேருக்கு சேராது. அந்த 8 திங்களையும் வீணே கழிக்காமல் தமிழ் நூல்களையும் வடமொழி நூல்களையும் படித்தார். பாருங்க, இந்தியாவுக்கு வரப்போறோம். அங்க வந்து அங்க இருக்கவங்ககிட்ட நம்ம வந்து க்ளோஸா பழகணும். நம்ம வந்து நம்ம நினைச்ச கருத்துக்களை வந்து அவங்களுக்கு சொல்லணும், புரிய வைக்கணும் அப்படின்னா, அங்க லோக்கல் லாங்குவேஜ் கொஞ்சமா நம்மளுக்கு தெரிஞ்சிருந்தா தான் ஈஸியா மக்களோட மிங்கிள் ஆக முடியும். அதுக்காக அவர் என்ன பண்றாருன்னா, அவர் வர்றதுக்கு 8 மாசம் ஆகும். அந்த 8 மாசத்திலேயே தமிழையும் சமஸ்கிருதம், ஏன்னா அப்பெல்லாம் வடமொழி வந்து ஆதிக்கம் நிறைய இருந்துச்சு இந்தியா முழுக்க. அதிகமா மக்கள் வந்து பயன்படுத்தினது வடமொழியா இருந்ததுனால வடமொழியும் தமிழையும் கத்துக்கிறாரு. தமிழகம் வந்ததும் தமிழர் முன்னிலையில் சொற்பொழிவு ஆற்றும் அளவுக்கு தம் திறமையை மேம்படுத்தி கொண்டார். பாருங்க, 8 மாசம் டிராவல் பண்ணி தமிழ்நாட்டுல வந்து இறங்கும் போதே, இறங்குனே தமிழ்ல கடகடன்னு சொற்பொழிவு ஆற்றுற அளவுக்கு அவர் அந்த 8 மாசத்திலேயே கத்துக்கிட்டு ட்ரைனிங் எடுத்துட்டு வந்திருக்காரு. அப்ப எவ்வளவு டெய்லி டைமை வேஸ்ட் பண்ணாம அவர் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பார். பிறந்ததுல இருந்து படிக்கிறோம், டெய்லி வீட்டுல பேசுறோம். நம்மளால இப்ப திடீர்னு ஒரு தலைப்பை கொடுத்து பேசுன்னு சொன்னா பேச தெரியுமானா தெரியாது. ஓகேவா? ஆனா அவரு அந்த 8 மாசத்துக்குள்ளேயே 2 லாங்குவேஜை கத்துருக்காரு, வேற நாட்டோட ஒரு லாங்குவேஜை. நம்மளாம் என்ன பண்ணுவோம், ஆமா இதுக்காக போய் உட்காந்து டயத்தெல்லாம் வேஸ்ட் பண்ணி எல்லாம் ஒவ்வொரு ஊருக்கும் போகும்போதெல்லாம் அந்த ஊர் லாங்குவேஜை கத்துக்கிட்டே இருக்க முடியுமா, கூட ஒரு டிரான்ஸ்லேட்டரை வச்சுக்கிற வேண்டியதான் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா அப்படி வைக்கும்போது நம்ம சொல்றத அப்படியே அந்த உயிரோட்டமா மக்கள்கிட்ட போய் சேருமா அப்படின்னா சந்தேகம்தான். அப்ப நம்மளே சொன்னா மட்டும்தான் நம்ம நினைக்கிற கருத்துக்களை வந்து தெளிவா மக்கள்கிட்ட கொண்டு போக முடியும். அப்ப நம்மளே கத்துக்கிறது வந்து ரொம்ப முக்கியம். தமிழகத்தில் சமயப்பணி. தமிழ்நாட்டுக்கு வந்துட்டாரு. எப்படி சமயப்பணி ஆற்றினாரு அப்படின்னா, தமிழ்நாட்டில் சென்னை சாந்தோம் பகுதியில் சமயப்பணி ஆற்றிய போப், சாந்தோம் சர்ச்சுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் ரொம்ப பழமையானது. அங்கதான் வந்து இவர் சமயப்பணி ஆற்றுறாரு, ஸ்டார்ட் பண்றாரு. பின்னர் திருநெல்வேலி மாவட்டத்துக்கு சென்று சாயர்புரத்தில் தங்கி சமயப்பணி ஆற்றத் தொடங்கினார். வந்து தமிழ்நாட்டுல இறங்கின உடனே அவர் வந்து சென்னையில சாந்தோம்ல தான் கொஞ்ச நாள் வேலை பார்த்திருக்காரு. அங்க இருந்து திருநெல்வேலிக்கு போய் அங்க சாயர்புரம் அப்படிங்கிற இடத்துல தங்கி, அங்க திருநெல்வேலியிலும் நிறைய கிறிஸ்டியன்ஸ் வந்து அந்த பேஸ்டு பீப்புள் இருப்பாங்க இல்லையா, அங்க சர்ச்சஸ் எல்லாமே நிறைய இருக்கும். அங்க இருந்து சமயப்பணி ஆற்றியிருக்காரு. அவர் அங்கு பள்ளிகளை நிறுவினார். கல்வி பணியையும் சமயப்பணியையும் ஒருங்கே ஆனார். சர்ச்சில் வேலை பார்க்கறது மட்டும் இல்லாம ஸ்கூல் வந்து நிறைய நிறுவி ஒரே நேரத்துல பள்ளிகளையும் பார்த்துக்கிட்டாரு, இந்த பாதிரியார் வேலையும் செஞ்சிருக்காரு. சமய கல்லூரியில் தமிழ் இலக்கியங்கள், ஆங்கில இலக்கியங்கள் முதலியவற்றையும் கிரேக்கம், லத்தீன், எபிரேயம் முதலிய மொழிகளையும் கற்றுத்தர ஏற்பாடு செய்தார். பாருங்க, தமிழ் இலக்கியங்கள் மட்டும் இல்லாம மத்த லாங்குவேஜையும் கத்துக்கிறது ரொம்ப முக்கியம்னு கிரேக்கம், லத்தீன், எபிரேயம், அதாவது ரொம்ப பழமையான செம்மொழிகள்னு சொல்லுவோம் இதெல்லாம், அந்த மாதிரி மொழிகள் எல்லாம் கத்துக் கொடுத்துருக்காரு. கணிதம், அறிவாய்வு, அறிவாய்வுனா தர்க்க அறிவியல்னு சொல்லுவாங்கல்ல அது, அதாவது லாஜிக்கல் ரீசனிங் நம்ம சொல்றோம்ல அதுதான் அது, மெய்யறிவு ஆகியவற்றை கற்பிக்கும் கல்லூரி ஆசிரியராகவும் பணியாற்றினார். அப்ப இதுல எல்லாம் அவர் பெஸ்டா இருந்திருக்காரு. இத்தனை விஷயங்களும் அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் அவர் வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்காரு. அடுத்தது திருமணம். இவர் பாஸ்டராகவே இருந்தாரு, கல்யாணம் பண்ணிக்கலையா அப்படின்னா அப்படிலாம் இல்லை. அது ஒரு குறிப்பிட்ட வயசு வரும்போது இவர் கல்யாணம் பண்ணிக்கிறாரு.
திருநெல்வேலி மாவட்டம் சாயர்புரத்தில் 1842 முதல் 49ஆம் ஆண்டு வரை கல்வி பணியும் சமயப் பணியும் ஆற்றிய போப் 42லேருந்து 49, 7 வருஷம் 8 வருஷம் கிட்டத்தட்ட அங்கேயே இருந்திருக்காரு. இருந்துட்டு 50ல திரும்ப இங்கிலாந்துக்கு போறாரு. போய் அங்க அவங்களோட நாட்டுல ஒரு லேடியை மேரேஜ் பண்ணிக்கிட்டு திரும்ப மனைவியோட திரும்ப தமிழ்நாட்டுக்கு வராரு. திரும்ப திருநெல்வேலிக்கே வந்தாரா அப்படின்னா திரும்பி ரிட்டர்ன் வரும்போது தஞ்சாவூர்ல வந்து அவர் இறங்குறாரு. தஞ்சாவூருக்கு வந்து அங்க தங்கி சமய பணி ஆற்றுறாரு. அப்ப சென்னைக்கு மொத மொத வந்தாரு, அப்புறம் திருநெல்வேலியில இருந்தாரு. திரும்ப இங்கிலாந்து போய் அங்க ஒரு லேடியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு திரும்ப மனைவியோட வந்தது எங்கன்னா தஞ்சாவூர்ல. ஏன்னா தஞ்சாவூர்ல எல்லாம் அப்ப எல்லாம் இந்த ஸ்கூல்களும் தமிழ் சம்பந்தப்பட்ட கல்லூரிகளும் நிறைய இருக்கும். தஞ்சாவூர் தான் வந்து கல்விக்கான ஒரு பிளேஸா இருந்துச்சு. அதனால தஞ்சையில் பணியாற்றிய 8 ஆண்டு காலத்தில் பாருங்க, தஞ்சாவூர்ல எத்தனை வருஷம் பணியாற்றினாரு அப்படின்னு சொல்லி பழைய ஸ்கூல் புக் இருந்தப்ப கொஸ்டினா கேட்டிருந்தாங்க. இது ஒரு கொஸ்டின். ஓகேவா? தஞ்சாவூர்ல மட்டும் 8 வருஷம் வேலை பார்த்திருக்காரு, 8 ஆண்டுகள். அடுத்தது அந்த வருஷத்துல புறநானூறு முதலான சங்க நூல்களையும் நன்னூல் முதலான இலக்கணங்களையும் பயின்றார். பாருங்க, புறநானூறு, நன்னூலும் தொல்காப்பியமெல்லாம் இலக்கண நூல்கள்னு நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா, அந்த நூல்களையும் கத்துக்கிறாரு. திருக்குறள், திருவாசகம், நாலடியார் முதலிய நூல்களை பலமுறை படித்து அவற்றின் நயங்களை உணர்ந்தார். பாருங்க, ஒரு தடவை படிக்கும்போது நம்ம ஒரு மேலோட்டமா தான் அதை புரிஞ்சுக்க முடியும். பல தடவை படிக்கும்போது டீப்பா ஒவ்வொரு வார்த்தையா அடுத்தடுத்த ரிவிஷன்ல நம்மளுக்கு ஞாபகம் வரும், கவனிக்க வரும். அப்ப அந்த அளவுக்கு திரும்ப திரும்ப படிச்சாருன்னா அது எவ்வளவு ஆர்வத்துல படிச்சிருப்பாரு. அவற்றை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்டால் மேலை நாட்டவர் அறிந்து பயனுறுவர் என்றும் என்னும் உயர்ந்த எண்ணத்தோடு அம்முயற்சியில் ஈடுபட்டார். இவ்வளவு அழகா எழுதியிருக்காங்களே, இதை நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணி வெளியிட்டா நம்ம நாட்டு மக்களும் இதை தெரிஞ்சுக்குவாங்க இல்லையா, நல்ல கருத்துக்கள் இருக்குல்ல, இதை யார் தெரிஞ்சுக்கிட்டா என்னன்னு சொல்லி டிரான்ஸ்லேட் பண்ண ட்ரை பண்றாரு. இந்தியன் சஞ்சிகை, இந்தியாவில் தொல்பொருள் ஆய்வு முதலான ஏடுகளில் தமிழ் மொழி பற்றிய ஆராய்ச்சி கட்டுரைகளை ஆங்கிலத்தில் எழுதினார். இங்க பாருங்க, இந்தியன் சஞ்சிகை, தொல்பொருள் ஆர்கியாலஜி அப்படின்ற மாதிரி ஒரு 2 பத்திரிகை ஏடுகள்னா ஆர்டிகிள்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி மேகசின்ஸ். அதுல தமிழ் மொழி பத்தின கட்டுரைகளை ஆங்கிலத்துல மொத மொத வெளியிடுறாரு. அப்ப யாருக்காக? ஆங்கிலேயர்கள் அதை படிச்சு தெரிஞ்சுக்கிறதுக்காக. அக்கட்டுரைகளில் புறநானூற்று பாடல்களும் புறப்பொருள் வெண்பாமாலை திணை விளக்கங்களும் தமிழ் புலவர் வரலாறும் இடம்பெற்றிருந்தன. தமிழை பத்தியும் தமிழ்நாட்டுல இருக்கிற நூல்களை பத்தியும் எழுதி இங்கிலீஷ் ஆர்டிகிள்ல விடுறாரு, மத்தவங்க தெரிஞ்சுக்கிறட்டும் அப்படிங்கிறதுக்காக. போப் உயர்ந்த பண்பாட்டுக்குரிய பொறுமை, சினமின்மை, நட்பு முதலானவற்றை விளக்கும் 600 செய்யுள்களை அறநூல்களிலிருந்து ஆய்ந்தெடுத்து தமிழ் செய்யுட் கலம்பகம் என்னும் நூலாக தொகுத்ததோடு அந்த பாக்களுக்கு விளக்கமும் தந்துள்ளார். பாருங்க, திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் எழுதுனது யாரு? கால்டுவெல். அது ஒரு நூல் முக்கியமானது. தமிழ் செய்யுள் கலம்பகம் எழுதுனது யாரு அப்படின்னா ஜி.யு.போப். இந்த நூல் ஆக்சுவலா எது சம்மந்தப்பட்டதுன்னா தமிழ் செய்யுள் கலம்பகம். தமிழ் செய்யுள்கள்ல பூரா எடுத்து மிக்ஸ் பண்ணி தொகுத்த ஒரு புது குரூப், ஒரு தொகுப்பு. ஓகேவா? கதம்பம்னு சொல்லுவோம். கதம்பம்னா அந்த எல்லா பூவையும் மிச்சம் இருக்க பூவெல்லாம் சேர்த்து கட்டுறது தான் கதம்பம். அது மாதிரி இது மிச்சம் இருக்கிறது இல்ல, நல்ல கருத்துக்களை ஒரே மாதிரி இருக்கிற ஒரு கருத்தெல்லாம் எடுத்து ஒரு செய்யுள் கலம்பகமா தொகுக்கிறது. இப்ப நம்ம சிடில எல்லாம் பாட்டு, பென்டிரைவ்ல எல்லாம் பதியும்போது எப்படி பண்ணுவோம்? பிளேலிஸ்ட் போடுவோம். 90ஸ்ல எடுத்த பாட்டு, மெலடிஸ் எல்லாம் தனியா, கானா பாட்டெல்லாம் தனியா, அப்படியே ஒரு குரூப் ஆஃப் அப்படின்னு குரூப்பா பிரிக்கிறோம்ல, அந்த மாதிரி. எது எது? தமிழ்ல இருக்கிற பொறுமை, சினமின்மை. பொறுமையும் சினமின்மையும் வேற வேறன்னு சொல்றாரு அவரு. பொறுமையா இருக்கிறது வேற, கோவப்படாம இருக்கிறது வேற. ஓகேவா? நல்லா டீப்பா பார்த்தோம்னா ரெண்டும் வேற. நட்பு, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் விளக்குற பாடல்களவா பிரிச்சு செய்யுளாவும் அதெல்லாம் தொகுத்து எவ்வளோ 600 செய்யுள்களை, 600 செய்யுள்களை தொகுத்து தமிழ் செய்யுள் கலம்பகம்னு ஒரு நூலா வெளியிடுறாரு. அதுக்கான விளக்கத்தையும் அவரே சொல்றாரு. வெறும் செய்யுளை மட்டும் கொடுத்தா என்ன பிரயோஜனம்? அதை படிக்க தெரியணும்ல எல்லாருக்கும். அதனால அதோட அர்த்தத்தையும் கொடுக்குறாரு. அடுத்தது பாடநூலின் முன்னோடி. போப் தமிழை கற்கும் காலத்திலேயே நூல் ஆசிரியராகவும் விளங்கினார். தமிழ் ஒரு பக்கம் கத்துக்கிட்டே இன்னொரு பக்கம் நூலும் எழுதிக்கிட்டே இருந்திருக்காரு. பள்ளியில் படிக்கும் குழந்தைகள் இலக்கணத்தை நன்கு அறிந்து கொள்ளும் வகையில் வினா விடை முறையில் அமைந்த இரு இலக்கண நூல்களை அவர் எழுதினார். பெரியவர்கள் கற்கும் வகையில் இலக்கண நூலொன்றையும் படைத்தார். இலக்கணத்துக்கே ரெண்டு வகையா நூல் எழுதுறாரு. ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்க வந்து கிராமரை ஈஸியா கத்துக்கிறதுக்காக ஒருத்தர் கொஸ்டின் கேட்கிற மாதிரி அதை இன்னொருத்தர் ஆன்சர் பண்ற மாதிரி அந்த மாதிரி ஒரு புக்கும் அவர் வெளியிட்டிருக்காரு. பெரியவங்களுக்காக, பெரியவங்க படிக்கிறதுக்கு பெரியவங்களுக்கு ஏத்த மாதிரி ஒரு இலக்கண நூலையும் தயார் பண்ணியிருக்காரு அவங்க படிக்கிற மாதிரி. மேலை நாட்டார் தமிழை எளிதில் கற்றுக்கொள்ளும் வகையில் தமிழ் டு ஆங்கில அகராதி ஒன்றையும் ஆங்கிலம் டு தமிழ் அகராதி ஒன்றையும் போப் வெளியிட்டார். இப்ப சின்ன பசங்களுக்கு எழுதியாச்சு, பெரியவங்களுக்கு எழுதியாச்சு. இது தமிழர்களுக்கு, ஓகேவா? தமிழ் கத்துக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு. இதே இது வெளிநாட்டுக்காரங்க தமிழ் கத்துக்கணும்னு யாராவது ஆசைப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு தமிழ் டு ஆங்கில அகராதி, ஆங்கில டு தமிழ் அகராதியும் எழுதியிருக்காரு. பழைய தமிழ் இலக்கியங்களிலிருந்து சில செய்யுள்களை தொகுத்து நூலாக வெளியிட்டு அதனை பாடநூலாக வைக்க ஏற்பாடு செய்தார். சில நூல்களை தொகுத்தும் பண்ணியிருக்காரு. தமிழில் உரைநடை நூல் ஒன்றையும் எழுதியுள்ளார். அதாவது செய்யுள்லாம் தொகுத்து எழுதியிருக்காரு, இலக்கண நூலும் எழுதியிருக்காரு, உரைநடை நூலும் எழுதியிருக்காரு. 1858ஆம் ஆண்டில் உதகமண்டலம் சென்ற அவர் பள்ளி ஒன்றினை தொடங்கி அதன் ஆசிரியராகவும் பணியாற்றினார். அப்போ தஞ்சாவூர்ல இருந்தவர் எப்போ 1858ல, 50ல தானே திரும்பி வந்தாரு கல்யாணம் பண்ணிட்டு. 58ல திரும்ப அங்கிருந்து கிளம்பி போய் ஊட்டிக்கு போயிடுறாரு. உதகமண்டலம், நீலகிரி எல்லாமே ஊட்டி தான்.
1858ல. அதனாலதான் தஞ்சாவூர்ல 8 வருஷம் இருந்தாருன்னு சொல்றாங்க. ஊட்டியில போய் ஒரு ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணி அதோட டீச்சரா வந்து அங்க இருந்திருக்காரு. அடுத்தது கடைசியா தமிழ் தொண்டு. தாயகத்துக்கு சென்ற போப் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் திரும்ப அவரோட சொந்த நாட்டுக்கே போயிடுறாரு. போனவரு 1885 முதல் 1908ஆம் ஆண்டு வரை 23 ஆண்டுகளாக இங்கிலாந்து பல்கலைக்கழகத்தில் தமிழ், தெலுங்கு கற்பிக்கும் பேராசிரியராக பணிபுரிந்தார். பாருங்க, இங்க இருக்கும்போதே தெலுங்கும் கத்துக்கிட்டு இருந்திருக்காரு. அப்போ திரும்பி போனவரு தாயகத்துக்கு திரும்பி போயிட்டாரு. இங்க கொஞ்ச நாள் கத்துக்கிட்டு அதுக்கப்புறம் 23 வருஷம் இங்கிலாந்துல இருக்க ஒரு யூனிவர்சிட்டியில தமிழ் சொல்லிக் கொடுக்குற, தெலுங்கு சொல்லிக் கொடுக்குற ஆசிரியரா இருந்திருக்காரு. அப்ப அவருக்கு எல்லா லாங்குவேஜுமே வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு, எல்லாமே தான் கத்துட்டு இருந்திருக்காரு. திருக்குறளை 40 ஆண்டுகள் படித்து சுவைத்த போப் அதனை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து 1886ஆம் ஆண்டில் வெளியிட்டார். 86ல வெளியிடுறாரு. தமது 80ஆம் அகவையில் 1900ஆம் ஆண்டுல திருவாசகத்தின் ஆங்கில மொழிபெயர்ப்பினை வெளியிட்டார். திருவாசகத்தை முழுசா ஆங்கிலத்துல டிரான்ஸ்லேட் பண்ணி வெளியிட்டிருக்காரு. தம் இறுதி காலத்தில் புறப்பொருள் வெண்பா மாலை, புறநானூறு, திருவருட்பயன் முதலிய நூல்களையும் பதிப்பித்தார். பாருங்க, இதுதான் ஜியு போப்போட கல்லறை. ஓகேவா? அந்த கல்லறையை ஏன் போட்டிருக்காங்க அப்படின்னா அதுல ஒரு சிறப்பு இருக்கு. அவரோட நினைவிடம். தமிழின் பெருமையை தரணி முழுவதும் பரப்பிய போப் 1908ஆம் ஆண்டு பிப்ரவரி திங்கள் 11ஆம் நாள் தம் இன்னுயிரை நீத்தார். அவர் தம் கல்லறையில் இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என எழுத வேண்டும் என்று தமது இறுதி முறியில், இறுதி முறியில்னா உயில் எழுதுவாங்கல்ல, அந்த உயில்ல எழுதி வச்சிருந்திருக்காரு. பாருங்க, அந்த இதுல எழுதியிருக்கான்னு பாருங்க. அந்த கல்லறையில சரியா தெரியல. இங்க வந்து இந்த இந்தியான்னு போட்டிருக்காங்க. இந்தியா டைம், இங்க வந்து தமிழ் மற்றும் தெலுங்கு ப்ரொஃபஸரா இருந்தாருன்னு போட்டிருக்காங்க. இதுதான் வந்து அவர் சொன்ன அந்த வார்த்தையா இருக்கும்னு நினைக்கிறேன். அது எழுதுனது இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கி கொண்டிருக்கிறார்ன்றது அது சரியா தெரியல. ஓகே, வேற எதுலயாவது கூகுள்ல அந்த பிக்சர் இருந்துச்சுன்னா எடுத்து நம்ம தெளிவா பாருங்க. அப்போ இவர் வந்து எல்லா லாங்குவேஜுமே தான் கத்துட்டு இருக்காரு. இவருக்கு தமிழ் மட்டும் தான் பிடிச்சிச்சு அப்படின்னு நம்ம சொல்லல. ஓகேவா? ஆனா அவர் கடைசியா இங்க ஒரு தமிழ் மாணவன் உறங்கி கொண்டிருக்கிறான் அப்படின்னு என்னோட உயில்ல எழுதுங்கன்னு சொன்னதுல இருந்துதான் அவர் பல மொழிகள் கத்துக்கிட்டாலும் பல மொழியில அவர் சிறப்பானவராக இருந்தாலும் அவருக்கு பிடிச்சது தமிழ்ன்றது நம்மளுக்கு தெரியுது. தமிழ் மாணவன் என்று தம்மை அறிவித்துக் கொண்டமை தமிழ் மாட்சியே. தமிழின் மாண்பை தமிழரும் உணரச் செய்த போப் அல்லரோ இறந்தும் இரவாது வாழும் தமிழ் மாணவர். அவர் தமிழ் உள்ளங்களிலெல்லாம் இன்றும் வாழ்கின்றார், என்றும் வாழ்வார். ஏன்னா அவர் முழுக்க முழுக்க இந்தியாவுல இருந்தது ஃபுல்லாவே தமிழ்நாட்டுல தான் மோஸ்ட்லி இருந்திருக்காரு.
ஓகேவா? அதுக்கப்புறம் ஒருவேளை கொஞ்ச நாள் வேற எங்கேயும் இருந்தாரான்னு நம்மளுக்கு தெரியல. பட் தமிழ்நாட்டுல அதிகமா இருந்ததுனாலையும் தமிழை கத்துக்கிட்டதுனாலையும் அவருக்கு தமிழ் பற்று அதிகமா இருந்திருக்கு. அதனால தமிழ் மாணவன் சொல்றோம். ஆனா வீரமாமுனிவரை கம்பேர் பண்ணும்போது அவருக்கும் இவருக்கும் என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னா, வீரமாமுனிவர் தமிழ்லயே எழுத்து சீர்திருத்தமே பண்ணியிருக்காரு. அந்த காலத்துல இருந்த எழுத்துக்களை புள்ளி வச்சு எழுத்தெல்லாம் மாத்தினாரு, எல்லாம் பண்ணாரு. இனிமேல் அடுத்த தலைப்பு வீரமாமுனிவரை பத்தி தான் படிப்போம். அதே மாதிரி கான்ஸ்டாண்டின் ஜோசப் பெஸ்கின்னு அவரோட பேரை தமிழ் மேல இருந்த பற்றுனால தமிழ்லயே பேரவே மாத்தினார். ஆனா இவர் அப்படி பண்ணல. ஜியு போப் வந்து பேரெல்லாம் மாத்தல இவர். ஓகேவா? அந்த அளவுக்கு அப்படி இல்லையா, பட் அவருக்கு அதுல விருப்பம் இல்லையான்னு தெரியல. பட் அந்த அளவுக்கு பேரெல்லாம் மாத்தல. அவருக்கும் இதையும் கம்பேர் பண்ணும்போது இதுதான் சின்ன வித்தியாசம். அடுத்தது அது வந்து ஓல்டு புக்ல இருக்கிற கண்டென்ட் வந்து இதோட முடிஞ்சது. சரியா? புக் பேக் கொஸ்டின்ஸ் எல்லாம் எதுவும் கொடுக்கல. அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து நான் ஒரு 2 பேஜ் கொடுத்துருப்பேன். இந்த இதுல வந்து இதெல்லாம் தேவையில்லை. நான் வந்து அதுல கிராப் பண்ண முடியல, அதனால நான் அப்படியே டைரக்டா கொடுத்துட்டேன். இதுல நீங்க இதெல்லாமே படிக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஜஸ்ட் ஓகேவா? இதுல ஜியு போப்பை பத்தி மட்டும் ஒரு கண்டென்ட் இருக்கும் பாருங்க. மொழியை ஆள்வோம் அப்படிங்கிறதுல ஜியு போப் பத்தி இருக்கு இல்லையா, இது மட்டும் நீங்க படிச்சுக்கிட்டா போதும். ஜியு போப் இதுதான் நியூ புக்ல இருக்கிற கண்டென்ட். 11th new புக்ல இயல் 4க்கு பின்னாடி எக்ஸசைஸ்ல இது இருக்கும். செந்தமிழ் செம்மல் டாக்டர் ஜியு போப் 1839ஆம் ஆண்டில் தென்னிந்தியாவுக்கு வந்தார். அங்க கொடுத்ததையே தான் இங்க கொடுத்திருப்பாங்க மோஸ்ட்லி. சென்னையை அடைந்த போப் சாந்தோம் என்னும் இடத்தில் முதன் முதலாக தமிழ் உரையை படித்து சொற்பொழிவாற்றினார். ஆங்கிலேயரான அவரின் தமிழை கூடியிருந்த தமிழர்களுக்கு தமிழ் உரை வந்து கூடியிருந்த தமிழர்களுக்கு பெரு வியப்பு அளித்தது. தமிழ் மொழியை பயிலத் தொடங்கிய சிறிது காலத்திலேயே ஐரோப்பியரும் படித்து பயன்பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் தமிழ் நூல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்ததாக குறிப்பிட்டார். தமிழ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, இதை ஆங்கிலேயர்களும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக நான் இதை டிரான்ஸ்லேட் பண்றேன்னு சொல்லி பண்ணியிருந்திருக்காரு. இவரது திருக்குறள் திருவாசக ஆங்கில மொழிபெயர்ப்புகள் சிறப்பு வாய்ந்தவை. திருவாசகத்துக்கும் திருக்குறளுக்கும் இவர் வந்து மொழிபெயர்ப்பு பண்ணியிருக்காரு. அது இவர் பண்ணதுலே பெஸ்ட்டு. போப் அவர்கள் தஞ்சாவூரில் வாழ்ந்தபோது தமிழ் இலக்கிய இலக்கணங்களை தெளிவுற அறிந்தார். நம்ம பார்த்தோம், அப்பதான் 2 புக்கு வெளியிட்டார் இலக்கியத்துக்கு, இலக்கணத்துக்கு. அப்போதுதான் தொல்காப்பியம், நன்னூல் முதலிய பேர் இலக்கண நூல்களை பாடசாலை மாணவர் படிப்பது எளிதன்று என்பதை கண்டு சிறிய தமிழ் இலக்கண நூல்கள் சிலவற்றை எழுதி கஷ்டம் இந்த தொல்காப்பியம் நன்னூல்லாம் சின்ன சின்ன ஸ்கூல் பிள்ளைங்க படிக்க முடியுமா? நம்மளே இப்போ வரைக்கும் படிக்கிறது இல்லை. அப்ப அது புரியணுன்றதுக்காகத்தான் அந்த இலக்கண நூல்களை எழுதியிருக்காரு.
ஐரோப்பியர் தமிழ் மொழியை கற்றுக்கொள்வதற்குரிய நூல் ஒன்றை தமிழ் ஹேண்ட் புக் அப்படிங்கிற ஒரு புக்கையும் எழுதியிருக்காரு. ஆங்கில மொழியில் எழுத பெற்றிருந்த தமிழ்நாட்டு வரலாற்றை தமிழில் எழுதி பதிப்பித்தார். தமிழ்நாட்டோட ஹிஸ்டரின்னு சொல்லி பிரிட்டிஷ்காரங்க ஒரு இதை எழுதி வச்சிருந்திருக்காங்க. அதை இவர் என்ன பண்றாருன்னா தமிழ்ல எழுதி மக்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் புரியுற மாதிரி கொடுத்திருக்காரு. பள்ளிக்கூடங்களில் பயிலும் மாணவர்கள் தாய்மொழி வழியாகவே அனைத்து துறை கல்வியையும் பெறுதலே முறையானதென்றும் அத்தகைய கல்வியே பயனளிக்கும் என்றும் ஜி.யு.போப் கருதினார். அவரவரை தாய்மொழியில படிங்க, அதுதான் முக்கியம்னு சொல்லியிருக்காரு. 70 ஆண்டுகள் தமிழோடு வாழ்ந்திருந்து தமிழுக்கு நலம் செய்த பெரியார் தான் ஜி.யு.போப் ஆவார். இதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. இதுல மனப்பாடம் பண்ண எதுவும் இல்லை. அந்த ஓல்டு புக்ல கொடுத்ததவே சுருக்கி சின்னதா கொடுத்துருக்காங்க. ஏன்னா கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், சின்ன புது புக்கில் என்ன கொடுத்துருந்தாங்க, ஐயோ தெரியலையே ஐயோன்னு புலம்ப ஆரம்பிச்சிருவீங்க நீங்க. Ma'am new book ma'am, new book ma'am. அதுக்காக தான் நான் இதை உங்களுக்கு கொடுத்துறேன். இவ்வளவுதான் நியூ புக்ல இவரை பத்தி கொடுத்துருக்கதே. அதனால நீங்க இந்த ஒரு வீடியோ பார்த்தாலே போதும், ஜி.யு.போப் ஃபுல்லாவே உங்களுக்கு கவர் ஆயிரும். இந்த அளவுக்கு நீங்க அவரை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். இதை தாண்டி ஒரு கொஸ்டின் அவரை பத்தி கேட்க போறது இல்லை. கேட்டா ஒரு கொஸ்டின் தான் கேட்பாங்க. அந்த ஒரு கொஸ்டினும் இதுக்குள்ள இருந்து தான் வரும். அதனால தாராளமா தைரியமா படிங்க. ஓகே, திரும்ப அடுத்த ஒரு வீடியோல உங்களை மீட் பண்றேன். Thank you, bye.